மேதகு நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராக இருந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு எல்ஜி அவர்கள் இன்று இறைவனால் அழைத்துக் கொள்ளப்பட்டார். எல்ஜி என்கின்ற அந்த இரண்டு எழுத்து என்பது இந்தியாவில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் போல இந்த நாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மாமனிதர் எல் எல்ஜி அவர்கள். இன்றைக்கு இந்த சுதந்திர தினத்தில் அவர்கள் உயிர் பிரிந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த தேசத்தின் மீது எவ்வளவு பற்று வைத்திருந்தார் என்று உணர முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் சங்கத்தில் இணைந்து ராஜபாளையம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற பல மாவட்டங்களில் பிரச்சாரக்காக பணியாற்றி முழு நேர ஊழியராக பணியாற்றி அவரிடம் கல்யாணம் என்று கேட்டபோது என்னுடைய தொழில் இந்த நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று, என்னுடைய தொழிலே நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டியதுதான் என்னுடைய தொழில் என்கின்ற முறையில் ஜனசங்கத்திலிருந்து பணியாற்றிய ஒரு மாமனிதர். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சி காலகட்டத்தில் இவரை அடக்குமுறையின் போது கைது செய்ய நினைத்த போது தன்னுடைய பெயரை ராமானுஜம் என்று மாற்றிக்கொண்டு நிறைய மறை திரைமறைவு வாழ்க்கையில் இருந்து கொண்டு நிறைய பணிகளை இந்த மக்களுக்காக செய்த ஒரு மாமனிதர் நமது அன்புக்குரிய எல்ஜி அவர்கள்.